யாரையும் பழிக்காமல் எதையும் சபிக்காமல் வாழுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் மனிதனாக வாழ முடியும். நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடம்தான் உள்ளது. நீங்கள் அனுபவிக்கும் துன்பத்திற்கு நீங்கள் தான் காரணம். ஆகவே இதற்கு நீங்கள் தான் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். எனவே எழுந்திருங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் விதிக்கு நீங்களே தான் காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் எதிர்காலத்தை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். அறிவு, உள்ளம் ஆகிய இரண்டில் எதை பின்பற்றுவது என்று போராட்டம் எழும்பொழுது உங்கள் உள்ளம் சொல்வதையே நீங்கள் பின்பற்றுங்கள். பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. அனைத்து தெய்வங்களிடமும் நம்பிக்கை வைத்து அதே நேரத்தில் உங்களிடத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் உங்களை யாரும் காக்க முடியாது. உங்கள் தவறுக்கு பிறர் மீது பழி சொல்லும் வரைக்கும் உங்கள் வாழ்வில் எந்த மாற்றமும் ஏற்படாது. பெரும் சாதனை பெறுவதற்கு மூன்று நிலைகளை கடந்தாக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு மற்றும் அங்கீகாரம். என்றேனும் ஒரு நாள் நீ எந்த பிரச்சனையும் சந்திக்கவில்லையோ அன்று நீ தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று உறுதி செய்து கொள்ளலாம். உங்களிடம் இருந்து விலகி இருக்க விரும்புபவர்களிடம் வற்புறுத்தி அன்பை பெற நினைக்காதீர்கள். அந்த அன்பின் மூலம் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை, கிடைக்கப் போவதும் இல்லை. பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று யோசிக்காமல் செயல்படுவது, மற்றொன்று செயல்படாமல் யோசித்துக் கொண்டே இருப்பது. மனிதன் மிகவும் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் தனக்கு அருகில் இருப்பதாக நினைக்கின்றான். ஆனால் பாவம் செய்யும் போது மட்டும் இறைவன் இருப்பதையே மறந்து விடுகின்றான். நடந்து செல்பவர்களுடன் பழகுவதை விட ஓடுபவர்களுடன் பழக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்கை எளிதில் அடையலாம். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாய் இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு என்றுமே நீ புதிராக இருந்துவிடு. தவறு உன் மீது இல்லை என்றால் நீ கோபப்படுவதற்கு அவசியமில்லை. தவறு உன் மீது இருக்கும் பட்சத்தில் உனக்கு கோபப்படுவதற்கான தகுதியே இல்லை. நிற்கும் குதிரைக்கு மதிப்பு இல்லை, ஓடும் குதிரைக்கு தான் மதிப்பு உண்டு. நம் வாழ்க்கையும் அப்படிதான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தேடி வரும். மற்றவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை தான் கோபம்.
எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாயிரு. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் ஆகச் சிறந்த பலசாலியே நீதான். முதலில் சகிக்க கற்றுக்கொள்ளுங்கள், பின்பு தானாக அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள்வீர்கள். ஏமாளியாக இருந்து ஏமாந்தவர்களை விட இரக்கத்தாலும் எதிர்பார்ப்பு இல்லாத அன்பாலும் ஏமாந்தவர்களே அதிகம். வாழ்த்தியவர்களை விட வீழ்த்தியவர்களே நாம் முன்னேற மிகப்பெரிய தூண்டுகோல். ஏனெனில் வாழ்த்தியவர்கள் தூண்டியது தன்னம்பிக்கை, வீழ்த்தியவர்கள் தூண்டியது நம் தன்மானத்தை. தனிமை தருகின்ற வலியை விட கடந்த கால கவலைகளும் எதிர்கால பயங்களும் தான் மிகவும் கொடியது. இறைவனின் திட்டங்கள் மிக அதிசயமானவை, அவரின் செயல்முறைகள் அதைவிட அதிசயமானவை. உங்கள் கடந்த காலம் ஒருபோதும் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிப்பது இல்லை. உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிப்பது இன்றைய நீங்கள் மட்டும்தான். முட்டாள் என்று பெயர் எடுக்க அறிவில்லாமல் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. சிலரிடம் அதிகமான அன்பை வெளிக்காட்டினாலே கூட போதும், நமக்கு கிடைப்பது அந்த பெயர்தான். பிறருக்கு கொடுக்கும் நிலை உங்களிடம் இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான குடும்பமே ஒருவரின் முதலாவது சொர்க்கம். அந்த சொர்க்கத்தையும் தினமும் சிறிது நேரத்தை ஒதுக்க மறக்காதீர்கள். மனைவிக்கு பிடிக்கும், மகளுக்கு பிடிக்கும், மகனுக்கு பிடிக்கும் என வாழும் அப்பாக்களுக்கு மறந்தே போய்விடுகிறது தனக்கு என்ன பிடிக்கும் என்று. உன்னை தூக்கிவிட இறைவன் இருக்கிறார். உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து ஒருபோதும் கலங்காதே. உன்னுடைய தரத்தை எடை போடுவது தராசு அல்ல, மற்றவர்கள் இடத்தில் இல்லை, அது உன்னிடம் மட்டுமே உண்டு. வீசுகின்ற வாசனை பொறுத்துதான் மலர்கள் மதிக்கப்படுகின்றன. பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துதான் மனிதர்கள் மதிக்கப்படுகின்றார்கள். எல்லா மனிதர்களையும் நம்புவது ஆபத்து. அதற்காக ஒருவரையும் நம்பாமல் இருப்பது பேராபத்து. நம்முடைய நல்ல குணங்களையும் கெட்ட குணங்களையும் நாம் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் பேராபத்து. நாம் மற்றவர்களை குறை கூறிக்கொண்டு இருக்கின்றோம். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. எந்த இடத்தில் உறவுகள் உன்னை வேண்டாம் என்று தூக்கி ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை உயர்த்தி வைப்பார். பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் அனைவரிடமும் சிரித்து பேசுங்கள், சிந்தித்து பேசுங்கள், தாழ்த்தி மட்டும் பேசி விடாதீர்கள். நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அறிவாளியாக முட்டாளாக என்று யாரும் தானாக மாறுவது இல்லை, யாரோ ஒருவரால் மாற்றப்படுகின்றோம். ரயில் போன பிறகுதான் தண்டவாளம் தெரியும், பழகி பார்த்த பிறகுதான் சிலரின் வண்டவாளம் தெரியும். அறிவை விட புரிதலே மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர்கள் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதில் நம்மை புரிந்தவர்கள் ஒரு சிலர் இருப்பார்கள். இது தேவை என ஆரம்பித்து இது தேவையா என முடிந்து விடுகிறது சில உறவுகள். வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பியவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில் தான் இருக்கிறது. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம் போதும், அதுதான் அன்பு. யாரையும் திருத்துவது உன் வேலை இல்லை, எல்லோரையும் அளவு கடந்து அன்பு கொண்டு நேசிப்பது மட்டுமே உன் வேலை. ஒருவரின் தேன் தடவிய வார்த்தைகளை நம்பி ஏமாறுவதை விட அவர்களின் செயல்களை நம்புவதுதான் சிறந்தது. புரிதல்கள் இல்லாத இடத்தில் வாழ்க்கையில் எத்தனை புதையல்கள் கிடைத்தாலும் பயனற்றது. பேசுவதற்கு திறமைகள் எதுவும் தேவையில்லாமல் இருக்கலாம், ஆனால் மௌனமாய் இருப்பதற்கு திறமை கட்டாயம் தேவை. நீங்கள் தாமதமாக கற்றுக்கொண்டதை உங்கள் குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே கற்றுக் கொடுங்கள். நமது உடம்பு எங்கே இருக்கிறது என்பது முக்கியமல்ல, நம் மனம் எங்கே இருக்கிறது என்பதுதான் முக்கியம். எழுதும்போது கவனமாக எழுதுங்கள், பேசும்போது ஆழமாய் பேசுங்கள், கேட்கும்போது பணிவாய் கேளுங்கள், யோசிக்கும் போது தெளிவாய் யோசியுங்கள், வாங்கும் போது அளவோடு வாங்குங்கள், கொடுக்கும் போது சிந்தித்து கொடுங்கள். கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை அலட்சியப்படுத்துவதும் தான் இன்றைய பலரின் புரியாத வாழ்க்கை. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுவான். ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும்படி வாழ்ந்து காட்டுவான். மனசு சரியில்லை என்பது தவறு, மனசை நாம் சரியாக வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. யாரையும் அற்பமாக நினைத்து விடாதீர்கள். சிறிய தீப்பொறியின் வலிமை ஒரு காட்டையே எரித்துவிடும். பணம் சம்பாதிப்பது மட்டுமே வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான ஒரே வழி அல்ல. ஆனால் பெரும்பாலான சூழ்நிலைகளில் பணத்தை அடிப்படையாக வைத்தே மனிதன் மதிப்பிடப்படுகின்றான் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை காகமும் குயிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் நல்லவர்களும் அல்ல, பயங்கரமாக இருப்பவர்கள் கெட்டவர்களும் அல்ல. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? மோசமான வார்த்தைகளை கொண்டு மனதை காயப்படுத்திய பின் சிலர் கூறும் ஆறுதல் வார்த்தைகள் அர்த்தமற்றவை.
வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. அவமானத்தை மறந்து விடாதே. அவமானம்தான் உன்னை ஊக்குவிக்கும் ஆற்றலாக மாறும். அவமானம் சொல்லிக் கொடுக்கும் பாடம் போல எந்த புத்தகமும் சொல்லித்தர முடியாது. அவமானமே சிறந்த ஆசான். அவமானம் உன் ரத்தத்தினுள் ஒவ்வொரு நிமிடம் தீயாக எரிய வேண்டும். அந்த ஒளிதான் உன்னை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு இழுத்துச் செல்லும். அவமானப்படாமல் கிடைக்கும் வெற்றி நம் வாழ்க்கையில் என்றைக்குமே நிலைக்காது. அவமானப்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைந்து பார். உன் வெற்றி உன்னை மறக்கலாம், ஆனால் நீ உன் வெற்றியை என்றைக்குமே மறக்க முடியாது. அவமானத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் கற்க போகும் பாடம் நம்மளை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றும். அவமானத்தை கோபமாய் எடுத்துக் கொள்ளாதீர்கள், அதை ஒரு பாடமாக எடுத்துக் கொள்ளுங்கள். கோபம் உங்களை வாழ விடாது, பாடம் உங்களை விழ விடாது. அவமானத்தை ஒரு பாடமாக ஏற்று அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல முயற்சி செய்கிறவனே நாளைய வெற்றியின் நாயகன். அவமானம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு வெற்றியின் தொடக்கம். அவமானத்தோடு வாழ்பவர்கள் அசாதாரண மனிதர்கள் அல்ல. அதற்கு ஒரு மனப்பக்குவம் வேண்டும். மனப்பக்குவம் கிட்டுபவரே அவமானத்தை எளிதாக ஏற்க முடியும். மனப்பக்குவம் என்பது ஒரு நாளில் வந்துவிடும் சக்தி அல்ல, அது தொடர்ந்து வரும் அவமானங்களின் வேதனையிலிருந்து உருவான ஒரு வெளிப்பாடு. அவமானத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அதுதான் உங்களை வலிமையாக்கும் கூர்மையான ஆயுதம். ஒவ்வொரு அவமானமும் உன் மனதை உடைக்க வந்த கற்கள் அல்ல, உன் மனதை வலிமையாக்க வந்த கூர்மையான ஆயுதமாக கருது. நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு அவமானமும் உன்னை தாழ்த்த வந்தது அல்ல, உன்னை உயர்த்த வந்திருக்கும் சக்தி. உனக்கு நேரும் ஒவ்வொரு அவமானமும் உன் வாழ்க்கையில் புதிய கதவை திறக்க வந்திருக்கும் ஒரு சிறிய வாய்ப்பாக கருது. ஒவ்வொரு நாளும் உன் மனதிற்குள் அவமானம் பேசட்டும். அந்த வார்த்தைகள் வழியாய் இல்லை, வலிமையாய் உனக்குள் உயர்ந்து பூக்கட்டும். அந்த வலிமையே நாளை உனது வெற்றி சின்னமாக மாறும். உனது அவமானங்களை அனுபவங்களாக சேகரித்துவை. நாளை அதுதான் உனது வெற்றி சுவடுகளாக இருக்கும். உன்னை அவமதித்தவர்கள் மகிழ்ச்சியில் மிதக்கட்டும். நீ அவர்களை விட இரு மடங்குகளாக மகிழ்ச்சியில் மிதக்க வேண்டும். அவர்கள் கொடுத்த அவமான வார்த்தைகள் என்னும் பரிசுகளை ஊக்குவிக்கும் ஆற்றலாக தினமும் எடுத்துக்கொண்டு முன்னேற பழகுங்கள். ஒரே இடத்தில் நின்று கொண்டிருந்தால் மாற்றமும் வராது, முன்னேற்றமும் காண இயலாது. அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற பொழுது புன்னவசை. வாழ்க்கையில் எளிதாக வெற்றி காண முடியும்.
ஆயிரம் அவமானங்களை சந்தித்தவன் ஒரு நாள் வெற்றி அடைவது சாத்தியம். இதுவே சத்தியம். ஒவ்வொரு அவமானமும் வெற்றிக்கு வழிகாட்டும் அனுபவமாகும். அவமானம் உணர்வை கொளுத்தும், ஆனால் அதை அனுபவமாக மாற்றினால் அது உன்னை நன்கு உருவாக்கும். என் உள்ளத்தை அழகாக செதுக்க ஒளிகள் தேவையில்லை, அவமானங்களும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் அனுபவங்கள் மட்டுமே போதும். தோல்வியை ஒரு முடிவாக நினைக்காதே, அது ஒரு தொடக்கமே. தோல்வி உன்னை சரியானவனாக மாற்ற வருகிறது, அதை ஒட்டுமொத்தமாக பயமாக நினைக்காதே. தோல்விகள் என்று ஒன்று இல்லாவிட்டால் வெற்றி என்னும் இலக்கை நம்மால் அடைய முடியாது. தோல்வியில் மறைந்திருக்கும் பாடங்களை கவனமாக பார். ஒரு தவறின் பின்னாலே உண்மையான முன்னேற்றம் மறைந்திருக்கும். தவறுகள் செய்யாதவர்கள் மனிதர்கள் இல்லை. உன் தவறில் இருந்து நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்பதுதான் உன் வெற்றியை தீர்மானிக்கும். தவறுகள் செய்துவிட்டோம் என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் வெற்றியடைய முடியாது. தவறில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. மாற்றமே முன்னேற்றத்தின் முதல் படி. மாற்றத்தில் பிறக்கின்றது உனது முன்னேற்றம். மாற்றம் என்பது வெளியிலிருந்து வராது, அது உன் உள்ளத்திலிருந்து துவங்கும் சக்தி. கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை பூர்த்தியாகாது. கஷ்டங்கள் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நிற்காது. கஷ்டங்கள் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நின்றது இல்லை. கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கைதான் வேண்டும் என்றால் நாம் கல்லறைக்கு தான் செல்ல வேண்டும். வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை அதிகம் கொடுக்கிறது என்றால் நீ பலமாக மாறப்போகிறாய் என்று அர்த்தம். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. உண்மையாக உழைத்து கிடைக்கும் எதுவும் உன்னை விட்டு போகாது. இன்று கஷ்டத்தை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்ள நாளை வெற்றியும் உன்னை தேடி ஆர்வமாக வந்துவிடும். உனது கஷ்டத்தில் உனது வெற்றிக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் கஷ்டத்தை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உருவாக்கிக்கொள். பாறை உளியின் வலியை தாங்கிக் கொண்டதால் தான் அதனுள் ஒளிந்திருக்கும் அழகான உருவத்தை அதனால் காண முடிந்தது. அதுபோல மனிதா, உனக்குள் இருக்கும் அழகான வெற்றிகள் நாளைய உலகம் காணும். இன்று சிரமத்தோடு சந்திக்கும் ஒவ்வொரு அவமானங்களும் நாளை உன்னை சிகரம் தொட வைக்கும். ஏழு முறை விழுந்தாலும் எட்டாவது முறை எழுந்து நில். புதிய நாள் உனக்காக காத்திருக்கிறது. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன் நம்பிக்கையே உனது வெற்றியின் ஆணிவேர். நம்பிக்கை என்பது வெளியில் தேட வேண்டியது அல்ல, உன் உள்ளத்திலிருந்து உருவாகும் ஒளி. நீ உனக்குள்ளே சக்தியை நம்பும் போது உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் பயம் இல்லை. தன்னம்பிக்கை வாய்ந்தவன் தனியாக இருந்தாலும் தயக்கமின்றி செயல்படுவான். நம்பிக்கையுடன் தொடங்கும் பயணம் முடிவில் வெற்றியை தேடி வரும். நம்பிக்கை இல்லாத பயணம் ஓட்டை படகில் பயணிப்பது போன்றதாகும். எப்பொழுது வேண்டுமானாலும் படகு மூழ்கிவிடலாம். நம்பிக்கை இல்லாதவனின் வாழ்க்கை பயனற்றது.
கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்களை தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலி இல்லாமல் வாழு. உனக்கான பலன் என்றும் உண்டு. வாழ்க்கையில் ஏதாவது இழக்கும் போது எண்ணிக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. சில கசப்பான தருணங்கள் வாழ்க்கையை வெறுக்க வைக்க கூடியதுதான் என்றாலும் கசப்பான அனுபவ பாடங்கள் தான் நிறைய முடிவுகளை எடுக்க வழிகாட்டியாக அமைகிறது. கடந்து வந்த அத்தனைக்கும் நன்றி சொல். இன்றைய மன உறுதிக்கு காரணம் அந்த பாடங்கள் தான். தாயிடம் நிரூபி அன்பாக இருப்பேன் என்று, தந்தையிடம் நிரூபி உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இதை தவிர்த்து குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் நேரத்தை வீணாக்காதீர்கள். உனது துன்பம் பலருக்கு வேடிக்கை, வெளியில் கூறாவிட்டாலும் பலருக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சி. ஆகையால் எல்லோரிடமும் உனது வேதனையை கூறாதே. உனக்கென்று ஏதாவது கேள் என இறைவன் சொல்லும் போது பெற்ற பிள்ளையின் நலனை மட்டுமே கேட்டு இறைவனையே வியப்பில் ஆழ்த்தும் ஒரே ஜீவன் தாய் மட்டுமே. நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் பிறப்பிலோ, உன் படிப்பிலோ, உன் பணத்திலோ, உன் அறிவிலோ, உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதிக்கின்றாய் என்பதில்தான் உள்ளது. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் நீ ஆவேசமடைந்து அவர்களிடம் மறுத்து பேசி உன்னை நீ நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயம் அமையும். ஒருவர் மீது பொய்யான அன்பை காட்டி அதை உண்மை என அவர்களை நம்ப வைப்பதே உலகின் மிகப்பெரிய துரோகம். சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, எவர் குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்து மறையுங்கள். ஏனெனில் உங்கள் சொத்தை மட்டுமல்ல, பாவத்தையும் சுமக்கப் போவது உன் சந்ததிகள்தான். ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசுங்கள். அப்பொழுது உங்கள் பல பிரச்சனைகள் தீர்த்துவிடும். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லா வழிபோக்கவர்கள்தான். வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டுமே. உண்மை முகத்தோடு வாழ்ந்து விட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமுடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கலற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலே போய்விடும். கடந்ததை பற்றி வருந்தாதே, வருவதை பற்றி கற்பனை செய்யாதே, நிகழ்வதை திறம்படச் செய். வாழ்க்கை வேறு எங்கும் இல்லை, உன் கைகளில் தான் உள்ளது. உன் வாழ்க்கை உன் கைகளில்.
கஷ்டம் எப்போது மாறிவிடும். மன கஷ்டம் மெல்ல மெல்ல வாழ்க்கையை பாழாக்கிவிடும். எச்சூழலிலும் காக்கப்பட வேண்டியது மனமே. நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது. நீ அதிகம் நம்பியவர்களிடம் இருந்து மட்டுமே கிடைக்கின்றது. பிறருக்கு உண்மையாகவும் நல்லவனாக இருக்க முயற்சிப்பதை விடுத்து முதலில் உன்னை ஏமாற்றாமல் உனது மனசாட்சியை மதித்து உனக்கு உண்மையாக வாழு. உன்னை மதிக்காமல் பிறரை மதித்து பயனில்லை. பிறருக்கு உண்மையாகவும் நல்லவனாகவும் இருக்க முயற்சிப்பதை விடுத்து முதலில் உன்னை ஏமாற்றாமல் உனது மனசாட்சிக்கு மதித்து உனக்கு உண்மையாக வாழு. உன்னை மதிக்காமல் பிறரை மதித்து பயனில்லை. வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் இறைவனை நம்பி ஏற்றுக்கொள்ளுங்கள். என்ன நடந்தாலும் நகர்ந்து கொண்டே இருங்கள். அங்கேயே தேங்கி விடாதீர்கள். எல்லோருக்கும் நினைக்கும் அனைத்தும் உடனே நடப்பது இல்லை. அதற்கான நேரம் வரும்போது அனைத்தும் தானாக நடக்கும். நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இருங்கள். எல்லாம் நன்மைக்கே. கண்டு கொள்ளாதவர்களிடம் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவர்களிடம் விளக்கம் கேட்பதிலும், அள வைத்தவர்களிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவர்களிடம் அன்பு செய்தவர்களிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை. கஷ்டங்கள் தெரியாமல் பிள்ளைகள் சுகமாக வளர வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர்கள் ஒன்றை மறக்கின்றன. எதிர்காலத்தில் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ள துணிவு இல்லாத பிள்ளைகளை நாம் தான் உருவாக்குகிறோம் என்பதை. கோடி பொருள்கள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நாம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். உன்னை யாரேனும் நிராகரித்தால் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்களே அதிகம். அடுத்த நிமிடத்தை கூட நாம் ஆள முடியாது என்பதே நிஜம். இதில் தேவையற்ற திமிர், வெறுப்பு, ஆணவம் போன்ற குப்பைகளை சுமக்க வேண்டாம். அன்பு செய்வோம். இரும்பை வேறு எந்த பொருளாலும் அழித்துவிட முடியாது. இரும்பை அழிக்க வேண்டும் என்றால் துரும்பிடித்து அதுவாகவே அழிக்கத்தான் வேண்டும். அதேதான் நமக்கும். நம் சிந்தனைகளை சிதித்து நாமாகவே அழிந்தால்தான் அன்று நாம் உறுதியாக நின்றுவிட்டால் எப்பேற்பட்டவனாலும் நம்மை அழித்துவிட முடியாது. துன்பங்களை எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய சக்தி புன்னகை. கஷ்டங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தால் வாழ்க்கையே காணாமல் போய்விடும். துன்பங்களை தொலைத்து சிறு புன்னகை.